அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பதன் காரணத்தை பற்றி பார்க்கலாம். தமிழர்களின் வழிபாட்டு முறைகளில் மிகவும் பிரபலமான ஒன்று காவடி எடுப்பது. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பது என்பது ஒரு ஆழமான பக்தியின் வெளிப்பாடாகும். இந்த பழக்கத்தின் பின்னணியில் பல ஆன்மீக மற்றும் கலாச்சார காரணங்கள் உள்ளன. இந்த பதிவில் முருகனுக்கு காவடி எடுப்பதற்கான காரணங்கள், அதன் முக்கியத்துவத்தை பற்றி காணலாம். இதுவரைக்கும் நம்ம Temple Delights சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப முருகனுக்கு காவடி எடுப்பதோட ஆழமான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான தெரிஞ்சிருக்கிற எல்லாருக்குமே இடும்பனையும் தெரிஞ்சிருக்கும். இந்த காவடிங்கிற ஒரு விஷயத்திற்கு வித்திட்டவரே நம்ம இடும்பன் தாங்க. அகஸ்திய முனிவரோட சீடரான இடும்பன் முருகப்பெருமானின் கட்டளையின்படி கைலாய மலையிலிருந்து சிவகிரி மற்றும் சக்திகிரிங்கிற மலைகளை எடுத்து வர முயற்சித்தார். இதன் விளைவாக Murugan இடும்பனை தனது காவல் தெய்வமாக நியமித்து தனது சன்னதிக்கு காவடி எடுத்து வருபவர்களுக்கு அருள் புரிவதாக முருகப்பெருமான் வாக்களித்தார். இது ஒரு வகையான தியாகம் மற்றும் பக்தியின் வெளிப்பாடாகும். இடும்பன் போலவே காவடி எடுப்பவர்களும் முருகனின் அருளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. அது மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கு தாங்கள் செலுத்தும் நேர்த்திக்கடனாகவும் இந்த காவடி எடுப்பது அமைந்துள்ளது. நோய்கள் நீங்கியதற்காகவும் அல்லது வேண்டுதல்களை நிறைவேற்றியதற்காகவும் பக்தர்கள் முருகனிடம் நேர்த்திக்கடன் செலுத்துவதின் ஒரு வடிவமாக இந்த காவடி எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது ஒரு வகையில் நன்றி செலுத்தும் செயலாகவும் உள்ளது. மேலும் காவடி எடுப்பது என்பது ஒரு வகையான தவம். பக்தர்கள் காவடியை தங்கள் தோளில் சுமந்து நீண்ட தூரம் நடப்பதன் மூலம் தங்கள் உடல் மற்றும் மனதை கட்டுப்படுத்தி தெய்வீக சக்தியை அடைகிறார்கள். இதனால் பக்தர்களின் உடலும் மனமும் மிகுந்த ஆரோக்கியத்தை அடைகிறது. இது தவிர காவடி எடுப்பது ஒரு பழமையான பாரம்பரியம். இது தலைமுறை தலைமுறையாக பக்தர்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. இது தமிழர்களின் கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகும். முருகப்பெருமானுக்கே உரித்தான காவடியில் பல வகைகளும் அந்த வகைகளுக்கேற்ற நற்பலன்களும் உண்டு. அவற்றை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் வைக்கும் பலரும் பல வகையான காவடிகளுடன் முருகப்பெருமானின் திருத்தலத்திற்கு ஆடி வருகின்றனர். முருகப்பெருமானுக்கு இருபது வகை காவடிகள் எடுக்கப்படுகின்றன. தங்கக் காவடி நீடித்த புகழையும், வெள்ளிக்காவடி நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. பால் காவடி செல்வ செழிப்பையும், சந்தனக் காவடி வியாதிகளை நீக்கியும், பன்னீர் காவடி மனநல பாதிப்புகளை நீக்கியும் அருள்கிறது. சர்க்கரை காவடி சந்தான பாக்கியத்தையும், அன்னக்காவடி வறுமையை நீக்கியும், இளநீர் காவடி சரும வியாதிகளை போக்கியும், அலங்கார காவடி திருமணத் தடைகளை நீக்கியும், அக்கினி காவடி பில்லி சூனியம் செய்வினைகளை அகற்றியும் பக்தர்களுக்கு அருள் செய்கிறது. சர்ப்ப காவடி குழந்தை வரன் அளிக்கும்.
கற்பூர காவடி பூரண ஆரோக்கியம் அருளும். தேர்காவடி உயிர் ஆபத்துக்களை நீக்கும். மச்சக்காவடி நீதி நேர்மையான தீர்ப்புகள் கிடைக்கவும், மஞ்சள் காவடி வாழ்வில் வெற்றிகளை குவிக்கவும், சேவல் காவடி எதிரிகளின் தொல்லைகளை நீக்கவும், பழக்காவடி செய்யும் தொழிலில் வெற்றியை பெறவும், மயில் காவடி நமது இல்லங்களில் இன்பம் நீடித்திருக்கவும், புஷ்ப காவடி எடுப்பது நினைத்ததை நடத்தி முடிக்கவும், வேல் காவடி எதிரிகளை நடுநடுங்க வைக்கவும், வேலனின் பூரண அருளும் வீரமும் கிடைக்கச் செய்யவும் அருள் புரிகிறது. தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானை தரிசித்து நாமும் நல்லருள் பெறலாம். நன்றி, வணக்கம்.